தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று இப்போ வைரல் ஆகுது. இது வந்து பழைய வீடியோ தான், 2022 வெளியான வீடியோ. இதை வந்து இப்போ தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு இங்கே புரிய வேண்டியிருக்கு. தலைவர் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ஒரு ரசிகர் வந்து வணக்கம் தலைவா அப்படின்னு சொல்கிறாரு. அவரை வந்து தலைவர் கண்டிச்சிட்டு போகிறாங்க. அது எதற்காக அப்படின்னா, தலைவர் வந்து அந்த ரசிகரை கவனிச்சுட்டே இருந்திருக்காங்க. தலைவர் வந்து ஏர்போர்ட்டுக்கு போனாலும் சரி அல்லது வேற எங்கே போனாலும் சரி, அந்த ரசிகர் வந்து கண்டிப்பாக அங்கே வந்துடுறாரு தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதை கவனித்த தலைவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த ரசிகருடைய பெயரை சொல்லி, நான் எங்கே போனாலும் நீ வந்துகிட்டே இருக்கக்கூடாது, வேலையை பாரு, குடும்பத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து கிளம்பி போகிறாங்க. அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்குறது அப்படிங்கிறது வேறு. பட் ரெகுலராக தலைவர் எங்கே போனாலும் வர்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து வேலையை விட்டுட்டு தலைவரை வந்து பார்க்க வர்றாங்க அப்படிங்கிறது தலைவருக்கு தெரியுது. அதுலேயும் நோட் பண்ணி அவருடைய பெயரை சொல்லி தலைவர் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது நிறைய நடிகர்களுக்கு வந்து கூட்டம் சேர்க்கறது தான் பிடிக்கும். நம்ம வந்தால் இவ்வளோ பேர் வரணும், கூட்டமாக இருக்கணும், நம்மளை கொண்டாடணும் அப்படின்னு தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஆனால் தலைவர் வந்து எப்போதுமே ரசிகர்கள் அவங்க குடும்பத்தை முதல்ல பார்க்கணும், அதுதான் மெயின். அதுக்கப்புறம் தான் படம், அதுக்கப்புறம் தான் நம்ம அப்படிங்கிறத அவர் பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அதே போல் நிறைய இடங்களில் இந்த மாதிரி ரசிகர்களை கண்டிக்கவும் செஞ்சுருக்காங்க.